அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு என்னென்னா, இந்த நாய்கள் சம்மந்தமாக தான் பேச போகிறேன். அதாவது வந்து தெருவுக்கு தெருவு குறைஞ்சபட்சம் 20, 30, 40 நாய்கள் சுற்றிக்கின்னு இருக்குது. ஒரு வாகனத்துலேயோ இல்லை நடந்தோ செல்கிறதுக்கு ரொம்ப அச்சமாக இருக்குன்னு வைங்களேன். துரத்தி வருது, வாகனத்தில் போனால் துரத்தி வருது. அது என்ன நம்மளை நினைக்குதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு நம்ம அதுக்கு வந்து எதிரியாக நினைக்கிற மாதிரி நம்மளை அதை துரத்தின்னு வருது. துரத்தின்னு வந்து எல்லாரையும் கடிக்குது. அந்த பாவம் சிறப்பு சின்ன நேற்று பார்த்தேன், ஒரு குழந்தை வந்து நடந்துன்னு வருது. அந்த நாயை பார்த்தோன்னா அப்படியே அப்படியே நின்றுது. அந்த பக்கத்துலேருந்து போகவே மாட்டுது. போமா ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னால் கூட அதான், ஏன்னா அங்கே ஒரு 6 நாய் 7 நாய் நிற்கிதுன்னு வைங்களேன். அதனால் வந்து இந்த நாய்க்கடியால் ஒன்றில் ஒரு சாதா ப்ரைமரி ஹாஸ்பிட்டலில் ஒரு நாளைக்கு 5 பேர் வந்து தடுப்பூசி போடுறதுக்கு வராங்க. அந்த நாய்க்கடி ஊசி போடுறதுக்கு வராங்கன்னு வைங்களேன். அதனால் வந்து புதுச்சேரி அரசு இந்த நகராட்சியில் வந்து நாய் பிடிக்கிற நாய் சம்மந்தமாக வந்து புகார் தெரிவித்து நம்பர் கொடுத்துறாங்க. ஆனால் இந்த கொம்யூன் பஞ்சாயத்துலலாம் அதை பற்றி கிராம சபையில் சொன்னாலும் சரி, எதில் சொன்னாலும் சரி, அதை பற்றி கண்டுக்கவே மாட்றாங்க. அது நம்ம புகாரோடயே இருக்குதுன்னு வைங்களேன். வேறு எதை பற்றியும் அதை பற்றி அவங்க யோசிக்கிறதே கிடையாது. இதில் வந்து நிறைய பாதிப்பு வருது. அந்த நாய் இன்னொன்று, நாயினாலே நமக்கு ஒரு பயம். அது வேறு கடிச்சுன்னா அதில் வேறு ஊசியை போடணும். ரேபிட்ஸ் வந்துன்னா அது ஒரு பெரிய பிரச்சனை. இதெல்லாம் வந்து கவனத்தில் கொண்டுங்கன்னு நீங்கள் என்ன பண்ணணும், அரசாங்கம் இதுக்கு வந்து நாய் கட்டுப்படுத்த தடுப்பூசி இது கருத்தடை செய்யணும். முன்னெல்லாம் கருத்தடை செய்வீங்க, நாய் கட்டுப்படுத்தலை. இப்போ எல்லாத்தையும் எதையும் விட்டுட்டீங்க. மனுஷனோட இப்போ நாய் தான் அதிகமாக பெருத்துட்டு. அதனால் வந்து நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு புதுச்சேரி அரசு உடனடியான நடவடிக்கை ஏதாவது எடுக்கணும். நீதிமன்றமே வந்து சொல்லியிருக்கு. இது மாதிரி வந்து அந்த அளவுக்கு போயிருக்குதுன்னா விபரீதம் அதிகமாகுது. எல்லா செய்தி பேப்பரில் பார்த்தா கூட டெய்லி அந்த நாய், ஏன்னா அதுக்கு கட்டுப்படுத்த மீனெல்லாம் வந்து நாங்கள் பார்ப்போம், ஒரு வலையை போட்டு கூண்டு வச்சு பிடிச்சி எடுத்துன்னு போவாங்க. அவ்வளோ நாயை பிடிச்சின்னு போவாங்க. இப்போ என்னன்னா அதை விட்டுட்டாங்க மீன். இப்போ அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வளர்க்குற நாயெல்லாம் வந்து செல்லமாக வளர்க்குறாங்க. ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மேலே போனோன்னா அதை வந்து தெருவில் விட்டுறாங்க. அது வேறு பெருத்துது. அவங்க எங்கேருந்தோ பிடிச்சின்னு வந்து வீட்டில் வளர்க்குறது. வீட்டில் 2-3 நாய் வளர்க்குறாங்க. அதுக்கு ஒன்று எதுக்காக ஒன்று ஏதாவது நோய் வந்துட்டுனா அதை உடனே எல்லாத்தையும் தூக்கி வெளியே விட்டுறாங்க. எல்லாம் இப்போ நோய் டேக் கட்டிங் நிறைய நாய் ரோட்டில் சுற்றும் பாருங்க. எல்லாம் வீட்டு நாய்ங்க நிறையா வந்துடுது. தெரு நாய்களை விட வீட்டு நாய்கள் அதிகமாக வந்துட்டு வைங்களேன். எனவே வந்து இந்த நாயை கட்டுப்படுத்துறதுக்கு புதுச்சேரி அரசு நடவடிக்கை எடுக்கணும். இதனால் வந்து உண்மையாலுமே வாகனத்தில் போகிறவங்களும், அதாவது மாணவர்கள்லாம் பசங்க, சின்ன பசங்கள்லாம் ரொம்ப பயப்பட வேண்டியது சூழ்நிலை இருக்குது. இதை கட்டுப்படுத்த அரசு நடவடிக்கை உடனடியாக எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது மக்கள் பிரச்சனையாக எடுத்து உடனடியாக அதற்கு தீர்வு காண வேண்டும். நாய்களை கருத்தடை செய்யணும். நாய்களை வந்து ஒரு அதுக்குன்னு ஒரு தனியாக கேம்ப் போட்டு நீங்கள் அதை பராமரிக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.